வணக்கம், TRENDING TRADERS TAMIL. இன்றைக்கி இந்த வீடியோவில் நேற்றுக்கு NIFTY BANK NIFTY என்ன நடந்திருக்கு, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேயா, ஃபஸ்ட்டாக NIFTY பார்ப்போம். NIFTY வந்து நேற்றுக்கு வந்து ஓப்பன் வந்து 25,832 ஓப்பன் ஆனுச்சு. ஓப்பன் ஆகிட்டு அதே கேண்டில் பார்த்தீங்கன்னா 25,788 வரைக்கும் வந்திருக்கு. அதே கேண்டில் வந்துட்டு 25,907 வரைக்கும் போயிருக்கு. இந்த ஃபஸ்ட்டு கேண்டில் மட்டும்தான் வந்துட்டு வால்யூமோட வந்து நேற்றுக்கு ட்ரேட் ஆனது. ஓகே, ஃபஸ்ட்டு கேண்டிலே ஒரு நல்ல மூவ் வந்து கொடுத்துருச்சு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக மூவே இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே வந்துச்சு. 25,739 அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு 25,812 வந்து நேற்றுக்கு NIFTY வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு கேண்டில் மட்டும்தான் நேற்றுக்கு மேலே கீழே அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே வந்தாலும் பெருசாக வந்துட்டு மூவ் இல்லை, ஒரு ரேஞ்சுக்குள்ளாரே வந்துட்டு NIFTY வந்து ட்ரேட் ஆனிச்சு. ஓகே, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்னும் நேற்றுக்குள்ள லோ வந்து கட் பண்ணணும். 25,739 கிட்டத்தட்ட 25,700 அப்படிங்கிற ரேஞ்சை கட் பண்ணணும்னா தான் NIFTY வந்து ஃபர்தராக கீழே வரும். கீழே வந்துச்சுன்னா எது வரைக்கும் கீழே வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா 25,500 வரைக்குமே வந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகே, சப்போஸ் மேலே போணுச்சு அப்படின்னா 26,000 வரைக்குமே மேலே போக வாய்ப்பு இருக்குது. 26,000 அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக வந்து இப்போ இருக்குது. இந்த இடம் வரைக்குமே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகேயா, இப்போ டே கேண்டிலில் பார்த்தோம்னா டெக்னிக்கலாக வந்துட்டு NIFTY என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு தான் இருக்குது. ஓகேயா, இப்போ லாஸ்ட்டாக வச்ச ஹை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் NIFTY வச்ச ஹை 26,277 அப்படிங்கிற வந்து ஹை வந்து வச்சுருக்கு. ஓகே, ஹை வச்சுட்டு இப்போ வந்து ஒரு லாஸ்ட் ரெண்டு ட்ரேடிங் வந்துட்டு கீழே வந்துட்டுருக்குது. ஓகே, இப்போ இது வரைக்கும் பாருங்கள் ஒரு ஹை வைக்கிது. அப்போ ஆர்எஸ்ஐ பாருங்கள், அதுக்கு முன்னாடி ஒரு ஹை வச்சுருக்கும் போது ஆர்எஸ்ஐ இருக்கும், அதை விட கீழேயே தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஓகேயா, ஆர்எஸ்ஐ பார்க்கும்போது ஒரு ஹை வைக்கும்பொழுது ஆர்எஸ்ஐ வந்து கீழேருந்து மேலே போயிட்டு இருந்துச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு ஹை வைக்கும்போது ஆர்எஸ்ஐ வந்து இது வரைக்கும் வச்ச ஆர்எஸ்ஐ ஹையை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேயா, பிரேக் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்ஐ வந்து 78 அப்படிங்கிற ஹையிலேருந்து கீழே வந்துட்டுருக்குது. ஓகே, இது வந்து டெக்னிக்கலாக வந்துட்டு கீழே வரத்துக்கு உண்டான அறிகுறி. ஓகேயா, இப்போ இது கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இப்போ டெக்னிக்கலாக வந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு நியூஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அடிச்சு போட்டுருவான். ஓகே, இப்போ கூட ஈரான் இஸ்ரேல் அங்கே வந்துட்டு பிரச்சனை நடந்துட்டுருக்கு இல்லையா, அதுக்கும் கூட வந்துட்டு மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பும் கூட அதிகமாக இருக்குது. ஓகே, சப்போஸ் கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 25,000 வரைக்குமே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மந்த்லி கான்ட்ராக்டில் 25,000 வரைக்கும் உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ 25,000 புட்டு சைடு பார்த்தீங்கன்னா 75 ரூபா இந்த ரேஞ்சில் வந்துட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேயா? அப்போது நம்ம செல்லிங் சைடு ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு 25,000 புட்டை வந்து மந்த்லி கான்ட்ராக்டில் வந்துட்டு பை பண்ணி வைக்கலாம். ஓகேயா? அடுத்து BANK NIFTY பார்ப்போம். BANK NIFTY யும் அப்படி தான் நேற்றுக்கு எக்ஸ்பிரி ஃபஸ்ட்டு கேண்டில்லே வந்துட்டு ரொம்ப நல்ல ஒரு வால்யூமோடு வந்துட்டு மேலே கீழே போயிருக்குது. ஓகேங்களா? 52,911 வந்துட்டு BANK NIFTY வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா 52,908 அப்படிங்கிற லோ வச்சிருக்கு. பெருசாக கீழே வரல, அதுலேருந்து கொஞ்சம் நல்லா மேலே போயிருக்கு. 53,235 அப்படிங்கிற ஹை வந்துட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ்னுடைய 15 மினிட்ஸ்னுடைய கேண்டில்லே வந்துட்டு இது நடந்துருச்சு. ஓகேயா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே வந்துச்சு. இந்த ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ்னுடைய கேண்டிலுடைய லோவை கட் பண்ணியிருக்குது. 52,820 வரைக்குமே வந்து வந்திருக்குது. ஓகே, கீழே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே கீழே மேலே கீழே அப்படின்ட்டு இருந்துட்டு 52,980 இந்த ரேஞ்சில் வந்து BANK NIFTY வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேயா? BANK NIFTY கீழே வரணும் அப்படின்னா 52,500 வந்து கட் பண்ணுச்சுன்னா வந்து ஃபர்தராக வந்து BANK NIFTY வந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகே, மேலே போணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 53,400 கட் பண்ணும் பொழுது, இந்த இடத்த கட் பண்ணும் பொழுது தான் BANK NIFTY வந்து ஃபர்தராக மேலே போகும். மேலே போயிட்டு இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிருச்சு அப்படின்னா வந்து BANK NIFTY மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.